Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு யாசிர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திடீரென்று வாக்கு சதவீதம் வந்து அதிகரிச்சு அவங்க கொடுத்துருக்காங்க அந்த சதவீதத்தை. இது நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இன்னொரு புறம் வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த அந்த நைட்டு வாக்குப்பதிவு முடிகிற நைட்டு வந்து கொடுக்கக்கூடிய சதவீதம் அப்படின்றதும், அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய சதவீதம் அப்படின்றதும் ரெண்டுத்துக்கும் மிகப்பெரிய வேறுபாடுகள் இருக்கிறத பார்க்க முடியுது. இதுல 1 கோடி வாக்குகள் வித்தியாசப்படுதுன்னு செய்தியின் வாயிலா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 28,000 வாக்குகள் அப்படின்றது ஒவ்வொரு தொகுதிக்கும் அதிகரிச்சு காட்டப்படுது. இது நம்ம எப்படி இயல்பாக கடந்து போக முடியுமா, அல்லது ரொம்ப நம்ம எக்ஸாகேட் பண்ணி பாக்குறோமா? இதை நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
பிரதமர் மோடியால வந்து தேர்தல் பிரச்சாரத்தை கூட நேர்மையாக செய்ய முடியாது என்றுதான் நினைத்தோம். ஆனால் தேர்தலை கூட நேர்மையாக நடத்த முடியாத ஒரு நபராக பிரதமர் மோடி அவர்கள் மாறி இருக்கிறார் அப்படின்றதுதான் இந்த டேட்டா சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. எப்படி வங்கதேசத்துல கடந்த ஜனவரி மாதம் நடந்த தேர்தல்ல 14% வாக்கு சதவீதம் வந்து கூடிச்சு. அதாவது எலெக்ஷன் நடக்கக்கூடிய அன்று இரவு 7 மணிக்கு தேர்தல் ஆபீசர் வந்து 25% வாக்குகள் அப்படின்னு சொல்லி இருக்குன்னு சொல்றாரு. அதன் பின்பு பாத்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் கிட்டத்தட்ட 14% வாக்குகள் அதிகரிச்சு சொல்லப்பட்டுச்சு. அப்படி சொல்லப்பட்டதன் விளைவு என்னாச்சு அப்படின்னா வங்கதேசத்துல ஆளுங்கட்சி தான் கிட்டத்தட்ட 93% தொகுதிகளை வந்து வென்றாங்க. அதே போன்ற ஒரு நிலைமையை இந்தியாவில் ஏற்படுத்துவதற்கான முறைகேடுகளை இந்த ஒன்றிய பாஜக அரசு செய்கிறதா அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழுகிறது. அதற்கு தேர்தல் ஆணையம் துணை போகிறதா அப்படின்ற கேள்வி வருது. நீங்க சொன்னீங்க 1.1 கோடி வாக்குகள் கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி 1.07 கோடி வாக்குகள்ல இந்த வாக்குகள் கூடியிருக்கக்கூடிய மாநிலங்களை பார்க்கும் போதே பாஜக இந்த முறைகேடை கட்டாயம் செய்திருப்பார்கள் என்ற சந்தேகம் கூடுதலா வருது. என்ன அப்படின்னா நீங்க ஆந்திரா, மகாராஷ்டிரா, கேரளா, அஸ்ஸாம், மேற்கு வங்கம், கர்நாடகா இந்த மாநிலங்கள்ல தான் கிட்டத்தட்ட 17 லட்சத்துல இருந்து 7 லட்சம் வாக்குகள் வரைக்கும் கூடியிருக்கு. அப்ப இந்த மாநிலங்களுடைய பட்டியலெல்லாம் பார்த்தா bjp இங்க வெல்லவே முடியாத மாநிலமா இருக்கும், அல்லது கட்டாயம் வென்றாக வேண்டிய மாநிலமா இருக்கும். அப்படிப்பட்ட மாநிலங்கள் அனைத்திலையுமே 17 லட்சம் வாக்குகள்ல இருந்து 7 லட்சம் வாக்குகள் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. ஆனா அப்படியே இந்த பக்கம் இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் அல்லது பாஜக ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அங்க எல்லாமே 2 லட்சம் வாக்குகள், 3 லட்சம் வாக்குகள் மட்டும்தான் கூடியிருக்கு. உதாரணமாக ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், குஜராத் இங்க எல்லாமே வாக்குகளுடைய அந்த எண்ணிக்கை அது வந்து கம்மியா தான் கூடியிருக்கு. அதாவது இந்த மாநிலங்களை ஒப்பிடும்போது. அப்ப பாஜக கட்டாயம் வென்றாக வேண்டிய மாநிலங்களில் கூடுதலாகவும், பாஜக எப்படியும் சில தொகுதிகளை வென்றுவிடும் என்ற மாநிலங்களில் வாக்குகள் கம்மியாகவும் கூடியிருப்பதை பார்க்கும்போது பாஜக கட்டாயம் இந்த முறைகேடை தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து செய்திருக்கிறது அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பேஸ் 1 தேர்தல். இந்த பேஸ் 1 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 18.6 லட்சம் வாக்குகள் வந்து அதிகமாயிருக்கு. பேஸ் 2 32.2 லட்சம், பேஸ் 3 எடுத்துட்டீங்கன்னா 22.1 லட்சம், பேஸ் 4 33.9 லட்சம். ஏன் இந்த பேஸ் 3ல மட்டும் கம்மியா இருக்கு பாருங்க, 22.1 லட்சம் வாக்குகள் தான் கம்மி வந்திருக்கு, அதாவது அதிகரிச்சிருக்கு அப்படின்னா, இந்த பேஸ் 3ல நடந்த அந்த தொகுதிகள், அந்த கிட்டத்தட்ட ஒரு 90 தொகுதிகள், அந்த 90 தொகுதிகள்ல கிட்டத்தட்ட 75 தொகுதிகள் பாஜக தனித்து மட்டுமே வெற்றி பெற்றுச்சு. கூட்டணியோட சேர்த்தா 80 தொகுதிகள் வெற்றி பெற்றாங்க. அப்ப பாஜக எளிமையாக வெல்லக்கூடிய தொகுதிகளில் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை திடீரென கம்மியாக அதிகரிச்சிருக்கு. பாஜக வெல்லவே முடியாத தொகுதிகளில் அதிகமாக இருக்கிறது அப்படின்னா புரிஞ்சுக்கிற முடியுது. நீங்க சொன்னீங்க ஒவ்வொரு தொகுதிக்கும் 28,000 வாக்குகள் வந்து கூடியிருக்கு, எப்படி பாக்குறது அப்படின்னு சொல்லி. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஒரு வெற்றியாளர் அதாவது அல்லது இரண்டாம் இடத்துக்கு வருபவர், இவர்களுக்கு இடையே உள்ள வாக்கு வித்தியாசம் என்பது லட்சக்கணக்கில் இருந்தா மட்டும்தான் அது வந்து தேர்தலை வந்து பாதிக்காம நிலை ஏற்படும். அதுவே ஒரு வெற்றியாளருக்கும் அல்லது இரண்டாம் இடம் வந்தவருக்கும் இடையான வாக்கு வித்தியாசம் என்பது 5000த்துல இருந்து ஒரு 15,000க்குள்ளதான் இருக்கு அப்படின்னா, இந்த 28,000 வாக்குகள் ஒவ்வொரு தொகுதிக்கும் கூடியிருக்கு பாத்தீங்களா, அது கட்டாயமா பிஜேபிக்கு தான் கூடியிருக்க போகுது. ஏன்னா நீங்க ஓட்டு போடும் போது இவிஎம் மிஷின்ல எந்த பட்டனை அமுக்குனாலுமே பிஜேபிக்கு தான் வந்து ஓட்டு விழுகுது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் தான் வந்ததே தவிர, எந்த ஒரு தொகுதியிலேயாவது எந்த ஒரு பூத்துலயாவது நாங்க எந்த பட்டனை அமுக்குனாலும் காங்கிரஸுக்கு வந்து குடிச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அப்ப இந்த கூடுதலான இந்த 28,000 வாக்குகளும் பிஜேபிக்கு சாதகமாக தான் செல்ல போகிறது என்பதை அப்பட்டமாக தெரிஞ்சுக்கிற முடியுது. இந்த முறைகேடே இவங்க ஆரம்ப கட்டத்திலிருந்தே திட்டமிட்டு தான் செயல்படுறாங்க என்பதற்கு இன்னொரு முக்கியமான ஆதாரம் என்ன அப்படின்னா, நீங்க 2014 தேர்தலா இருக்கட்டும், 2019 தேர்தலா இருக்கட்டும், இந்த தேர்தல் முடிந்த உடனே ஒவ்வொரு பேசும் முடிந்த உடனே பாத்தீங்கன்னா மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ, அதே போல ஓட்டு போட்டவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ, அப்புறம் வாக்கு சதவீதம், இந்த மூன்றையுமே ஒவ்வொரு தொகுதி வாரியாக வெளியிடுவாங்க தேர்தல் ஆணையம். அப்ப இந்த மூன்றையும் வச்சு நம்ம பார்க்கும்போது எப்படி இப்ப நம்ம வாக்கு சதவீதத்தை எப்படி கால்குலேட் பண்ணுவோம், மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை எடுத்துக்கிடுவோம், ஓட்டு போட்டவர்களோட எண்ணிக்கை எடுப்போம், ரெண்டையும் வகுப்போம், வகுத்தா நம்மளுக்கு வரக்கூடிய வாக்கு சதவீதம் தான் நடைபெற்ற வாக்கு சதவீதம். ஆனா இந்த தேர்தல் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேஸ்லயுமே இதுவரைக்கும் எத்தனை வாக்கு சதவீதம் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுதே தவிர மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை எவ்வளவு, எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்கன்ற லிஸ்ட் இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் வெளியிடவே இல்லை. பேஸ் 1க்கு கூட வெளியிடவே இல்லை இவ்வளவு நாட்கள் ஆகியுமே. அப்ப மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் ஓட்டு போட்டவருடைய எண்ணிக்கை நமக்கு தெரியல. தெரியாத போது நம்ம வாக்கு சதவீதத்தை கால்குலேட் பண்ண முடியாது. அப்போ கால்குலேட் பண்ண முடியாதுன்ற காரணத்துக்காக தான் இப்போ வந்துட்டு ஒவ்வொரு பேஸ்லயுமே இவ்வளவு லட்சம் வாக்குகள் கூட இருக்கு கூட இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்மளை நம்ப வைக்கக்கூடிய வேலையில தேர்தல் ஆணையம் ஈடுபடுறாங்க. இது ஒரு வழக்காகவே உச்ச நீதிமன்றத்துல மாறி இருக்கு. தேர்தல் ஆணையம் எவ்வளவு பெரிய ஒரு மோசடியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களே அம்பலப்படுத்தி இருக்கிறார் கோர்ட்ல அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வழக்கை வந்து ஏடிஆர் அமைப்பு வந்து தாக்கல் பண்றாங்க. நான் சொன்னேன்ல, மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் அதே போல ஓட்டு போட்டவருடைய எண்ணிக்கையை நீங்க ஏன் வெளியிட மாட்டீங்க, ஒவ்வொரு பேஸ்லயுமே வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து ஏடிஆர் அமைப்பு போடுறாங்க. அப்ப போடும் போதே இந்த ஏடிஆர் அமைப்பை குற்றம் சொல்லக்கூடிய வேலையில இசிஐ ஈடுபடுது, எலெக்ஷன் கமிஷன் ஈடுபடுது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே இதே அமைப்பு தான் இவிஎம்க்கு எதிராக வழக்கு போட்டாங்க, அந்த வழக்கு என்பது தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது மறுபடியும் தேர்தலுடைய நடைமுறையை 4 கட்ட தேர்தல் அமைதியாக நடந்த பிறகு இப்படி சீர்குலைக்கக்கூடிய வேலைகளை இவங்க ஈடுபடுறாங்க, இந்த மனுவே நீங்க ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த இசிஐ வந்து ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. உடனே வந்து பிரசாந்த் பூஷன் அவர்கள், அதாவது இந்த மனுவை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது, அதனால்தான் இந்த மனுவை நாங்க போட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். சிஜேஐ கிட்ட வாதம் பண்றாங்க எலெக்ஷன் கமிஷன். என்ன வாதம் பண்றாங்க அப்படின்னா, அதாவது பிரசாந்த் பூஷன் அப்படின்னா மட்டும் நீங்க ஒரு சிறப்பு சலுகையை கொடுத்து அவர் எந்த மனுவை போட்டாலும் அந்த விருப்பப்பட்ட மனுவெல்லாம் நீங்க வந்து விசாரணைக்கு எடுத்துடக்கூடாது அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. உடனே கோவப்பட்ட தலைமை நீதிபதி என்ன சொன்னாங்க அப்படின்னா, தப்பான குற்றச்சாட்டை பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, ஒரு விஷயத்துல கோர்ட் தலையிடணும் அப்படின்ற ஒரு முடிவு இருந்தால் நாங்கள் கட்டாயம் அதுல தலையிடுவோம். ஏன்னா இது வந்து 4 கட்ட தேர்தலை கடந்து வந்துட்டோம், இப்ப இதை தலையிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. விடிய விடிய விசாரணை தேவைப்பட்டாலும் நாங்கள் இரவு முழுவதும் விசாரணை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். யார் இந்த மேட்டரை கொண்டு வராங்க நாங்க பாக்குறது இல்ல, எப்படிப்பட்ட மேட்டர், அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த மேட்டர் என்பதை தான் நாங்கள் பார்க்கிறோம் என்று உடனடியாக தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பதிலடியை கொடுத்து இந்த மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் ஓட்டு போட்டவர்களுடைய எண்ணிக்கையும் 48 மணி நேரத்துல வெளியிடுவதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஃபார்ம் 17C வெளியிடுங்கன்றாங்க. ஏன்னா அந்த ஃபார்ம் 17C தான் ஒவ்வொரு போலிங் ஆபீசர்கிட்டயுமே இருக்கும், யார் யாரெல்லாம் வந்து ஓட்டு போட்டாங்கன்ற மொத்த லிஸ்ட் இருக்கும். அதை கூட இப்ப நம்ம என்ன நினைக்கலாம், நம்ம எல்லாம் வந்து ஒரு பேப்பர்ல வந்து எல்லாத்தையும் சேமிப்பாங்க. பேப்பர்ல சேமிச்சாங்க அப்படின்னா ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் அது தேர்தல் ஆணையத்துக்கு தலைமை அலுவலகத்துக்கு வர்றதுக்கு லேட் ஆகும், அதனால வந்து இந்த டேட்டாவெல்லாம் லேட்டா வெளியிடுறாங்களோன்ற சந்தேகம் பலருக்கு வரலாம். ஆனா அதெல்லாம் அந்த காலம், இந்த காலத்துல அப்படி இல்லை. ஒவ்வொரு போலிங் ஆபீசருக்குமே ஆப் வந்து கொடுத்துருக்குறாங்க தேர்தல் ஆணையம். இந்த ஆப்ல வந்து அவங்க எல்லா டேட்டாவையுமே ஏத்திடுவாங்க. ஒவ்வொரு தேர்தலின் போதும் அந்த இரவு 8 மணி 7 மணிக்கே வந்து மொத்த வாக்கு சதவீதம் வந்து முழுமையாக தேர்தல் ஆணையத்துக்கு போயிடும். எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்கன்ற லிஸ்ட்டும் வந்து போயிடும். அப்பதான் சந்திரசூட் அவர்கள் அந்த கேள்வியா கேட்கிறாங்க, ஏங்க உங்களுக்கு தான் வந்து ஆப்லயே எல்லாமே போட்டுருவாங்களே, அந்த ஆப்ல இருக்க டேட்டாவை நீங்க வெப்சைட்ல வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல எல்லா டேட்டாவும் எங்களுக்கு வந்து சேர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னா, சரி அப்ப மறுநாள் வந்துரும்ல, மறுநாள் வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது திரு திருவென்று முழிக்கக்கூடிய வேலையில தேர்தல் ஆணையம் ஈடுபட்டாங்க. உடனே சந்திரசூட் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது ஒரு வாரம் கெடுவதுக்குற அந்த ஒரு வாரத்துல நீங்க முழுவதுமாக எல்லா டேட்டாவையும் வெப்சைட்ல வெளியிடணும் அப்படின்ற அந்த கோரிக்கைக்கு நீங்க பதில் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாங்க. அதாவது எப்படி எஸ்பிஐ வந்து எங்களால வந்து எல்லா டேட்டாவையும் கலெக்ட் பண்ண முடியாது, எல்லாமே பேப்பர்ல இருக்கு, நான் உடனே டிஜிட்டல்ல அதை மாத்தி தர முடியாது என்று காலதாமதம் செஞ்சு கடைசியில குட்டு வாங்கி ஒரே இரவில் எல்லா டேட்டாவையும் வெளியிட்டாங்களோ, அதே போன்ற ஒரு நிலைமை எஸ்பிஐக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே போன்ற ஒரு நிலைமை தேர்தல் ஆணையத்துக்கும் ஏற்பட்டு ஒட்டுமொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை எவ்வளவு, ஓட்டுப்பட்டவருடைய எண்ணிக்கை எவ்வளவு என்பதை வெளியிடக்கூடிய கட்டாயம் தேர்தல் ஆணையத்துக்கு ஏற்படதான் போகிறது. மோடியை நம்பி எஸ்பிஐ ஏமாந்ததை போல அசிங்கப்பட்டதை போல, பொதுமக்களிடம் அம்பலப்பட்டதை போல தேர்தல் ஆணையம் அம்பலப்படதான் போகிறது.
ஆனால் இன்னும் ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கு, மீண்டும் மோடி தான் ஆட்சிக்கு வர போறாரோ என்ற நம்பிக்கை வந்து தேர்தல் ஆணையம் அவர்கள் கையில தான் இருக்கு. இப்போ பிஜேபியினரே சிலர் வந்து பார்க்கிற பொழுது இவிஎம் எங்க கையில தான் இருக்குன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தோடு அவங்க வெளிப்படுத்துறதை பார்க்க முடியுது இல்லையா? அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இது ஜனநாயகத்துக்கு அழகான்ற ஒரு கேள்வியும் வந்துருது. நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல, தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் நடந்த தேர்தலை காட்டிலும் கிட்டத்தட்ட அந்த தேர்தல் ஆணையத்துல சி விஜில் அப்படின்ற ஒரு ஆப் வச்சிருக்கிறாங்க. அந்த ஆப்ல வந்து பொதுமக்கள் வந்து புகார் கொடுக்கலாம், வேட்பாளர்கள் புகார் கொடுக்கலாம். அந்த புகார்களுடைய எண்ணிக்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா 4.24 லட்சம் புகார்கள் வந்து அந்த ஆப் மூலியமாக மட்டுமே வந்திருக்கு. இது வரைக்கும் எந்த தேர்தலையுமே இப்படி ஒரு புகார்கள் வந்ததில்லை அப்படின்றதான் இன்னைக்கு அரசியல் விமர்சகர்களுடைய பார்வையா இருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த ஒவ்வொரு பேஸ்லயுமே வந்து 6% 5% வாக்கு சதவீதம் வந்து கூடும்போது பிரசாந்த் பூஷன் மிக தெளிவான ஒரு வாதத்தை வைக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப இவிஎம்ல நம்ம ஓட்டு போட்டு வச்சுட்டோம், அது அறையில போயிருச்சு அப்படின்னா அந்த அறையில வந்து ஏற்கனவே இன்னொரு இவிஎம் எடுத்துட்டு போய் 6%, அதாவது 6% கூடுதலான வாக்குகள் பதிவான இவிஎம் எடுத்துட்டு போய் அதை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு வாதத்தை நேற்றைக்கு கோர்ட்லயே வந்து வச்சிருக்கிறாரு. அப்போ நம்மளுக்கு என்ன புரிஞ்சுக்கிற முடியுது அப்படின்னா, இப்ப நடைபெறக்கூடிய சம்பவங்கள்லாம் பாருங்களேன், சிசிடிவி பழுதாயிருது, திடீர்னு கரண்ட் போயிருது. அப்புறம் இப்படியான சூழ்நிலைகளை பொறுத்த வரைக்கும் இவிஎம் மிஷினை வந்து மாற்றக்கூடிய வேளையில் பாஜக தேர்தல் ஆணையத்தில் சேர்ந்து பண்ணுகிறா என்ற சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு எல்லாம் இல்ல. அந்த வாதத்தை தான் தேர்தல் உச்சநீதிமன்றத்திலேயே வந்து பிரசாந்த் பூஷன் அவர்கள் வச்சாரு. அது மட்டும் கிடையாது, முன்னெல்லாம் வந்து இவிஎம் உடைய சாப்ட்வேர் யாருக்குமே தெரியாது, ஆளுங்கட்சிக்கும் தெரியாது, எதிர்கட்சிக்கும் தெரியாது. ஆனா இப்போது இவிஎம் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனத்திலேயே பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகள் மிகப்பெரிய பொறுப்புல வந்து இருக்கிறாங்க. ஏன்னா இப்படியான பொறுப்பில் இருக்கும் போது ஏன் இந்த நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் அந்த ஊழியர்களிடம் இவர்கள் அந்த சாப்ட்வேரை வாங்கியிருக்க கூடாது அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழாம இல்ல. அப்ப அந்த சாப்ட்வேரை வாங்கி அந்த தேர்தல் நடைபெறும் போதோ அல்லது தேர்தல் நடந்து முடிந்த பிறகோ இப்படியான வாக்கு சதவீதத்தை கூட்டக்கூடிய வேளையில் இவர்கள் தொழில்நுட்ப வல்லுநர்களை பயன்படுத்தி பண்ணுவார்களோ என்ற சந்தேகம் அப்போது எழுப்பப்பட்டுச்சு. அப்போ இங்க அதை உறுதிப்படுத்தும் விதமாகவே இவிஎம் மிஷின்கள் ஏற்கனவே ஓட்டு போட்டு வைக்கப்பட்ட பின்பும் கூட அந்த மிஷினில் இருக்கக்கூடிய அந்த ஆப் மூலமாகவே எவ்வளவு வாக்காளர் எண்ணிக்கை என்றதை வெளியிடாமல் வெறும் வாக்கு சதவீதத்தை மட்டும் வெளியிடும் போதே இவர்கள் திட்டமிட்டு இப்படியான சூழ்ச்சிகளை பண்ணுகிறார்கள் அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. நீங்க இப்படியான முறைகேடுகள் இவர்கள் செய்கிறார்கள் என்பதற்காக தான் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், 2019 தேர்தல் ஒப்பிடும் போது இந்த தேர்தல்ல ஒவ்வொரு பேஸ்லயுமே வாக்கு சதவீதம் என்பது குறைஞ்சுகிட்டே வருது. மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமா போய் ஓட்டு போடுறது இல்ல, வேற நிறைய மாநிலங்கள்ல அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வாக்கு சதவீதம் என்பது சென்ற தேர்தலை காட்டிலும் குறைஞ்சுகிட்டு இருக்கு. ஆனா திடீரென வாக்கு சதவீதம் மட்டும் அதுக்கு ஈக்குவலா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு பேசையும் வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றதான் இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் விதமாக இருக்கு. பொதுமக்களுக்குமே இப்படியான முறைகேடுகளில் தேர்தல் ஆணையம் நேர்மை இல்லாமல் நடந்துகிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்பிக்கை இல்லாம தான் போகும். ஏன்னா மொத்தமே 7 கட்டம் தான், அதுல நம்ம வந்து பாதியை தாண்டிட்டோம். மொத்தம் 540 பேர்.
நம்ம ரொம்ப அச்சப்படுறோமா?
இல்ல, அப்படியான நிலையை தேர்தல் ஆணையம் உருவாக்கிட்டாங்கல்ல. ஏன்னா 2014 தேர்தலா இருக்கட்டும், 2019 தேர்தல் மோடி ஆட்சியின் கீழ தான் நடந்துச்சு. ஆனா இந்த சந்தேகம் என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்பது அன்றைய தேர்தலில் வந்துச்சா அப்படின்னா இல்ல. ஏன்னா 2019 தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து புல்வாமா தாக்குதலை வச்சு ராணுவ வீரர்களை வந்து மையமாக வைத்து ஓட்டு கேட்டாங்க. மக்கள் சார சாராக அதிகமாக வந்து ஓட்டு போட்டாங்க. 2014 தேர்தலை ஒப்பிடும்போது 2019 தேர்தலை நீங்க பாத்தீங்கன்னா வாக்கு சதவீதம் என்பது அதிகரிச்சிச்சு. அதே போல தேர்தல் ஆணையமே உடனுக்குடனே மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை, ஓட்டுப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை என்பது தொகுதி வாரியாக வெளியிட்டு வந்தாங்க. ஏன் பாஜக கட்டாயம் வென்றுவிடும் என்ற அந்த தேர்தலில் நம்பிக்கை பாஜக இருந்ததுனாலதான். ஆனா அந்த நம்பிக்கை என்பது பாஜகவுக்கு இந்த தேர்தலில் இல்ல. இந்த தேர்தலில் இல்லாதனாலதான் ஏதாவது ஒரு முறைகேடுகளை செய்ய வேண்டும் என்று ஆரம்பத்திலிருந்தே பாஜக செய்கிறது. ஆரம்பத்திலிருந்தே அவர்கள் வாக்கு சதவீதத்தை மட்டும் வெளியிடும் போதே சந்தேகம் நமக்கு இருந்துச்சு. இன்னைக்கு அதை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த 1 கோடி வாக்களுடைய எண்ணிக்கை என்பது கூடியிருப்பதன் மூலமாக மக்கள் தங்கள் வாக்குகளை கூட முறையாக செலுத்த முடியவில்லை, நாம் போட்ட வாக்கு போய் இருக்கா அப்படின்றதை கூட சந்தேகப்படுறதா இருக்கு. ஏன்னா பல தொகுதிகள்ல, சூரத்தா இருக்கட்டும், பல்வேறு தொகுதிகள்ல மக்கள் வாக்களிக்கக்கூடிய உரிமையை கூட இந்த பாஜக அரசு தட்டி பறிச்சுட்டாங்க. இவர்களுடைய முறைகேடின் காரணமாக இவ்வளவு எல்லா வேட்பாளர்களுடைய வேட்புமனுவையும் மிரட்டி வாபஸ் வாங்க வைத்து விட்டு மக்கள் ஓட்டு போடக்கூட இவர்கள் விடல. இப்ப ஓட்டு போட்ட மக்களுடைய வாக்குகளையுமே முறைகேடு செஞ்சு அவர்கள் வெற்றி பெறக்கூடிய எல்லா வேலையிலுமே திருட்டுத்தனங்களை இவர்கள் செய்கிறார்கள் என்ற சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு கட்டாயம் எழுந்திருக்கிறது. அந்த சந்தேகம் என்பது அச்சமாக மாறியிருக்கிறது என்பது உண்மைதான்.
அப்ப இந்த ஐந்தாவது கட்டம் எப்படி போகும், இல்ல எதை நோக்கி இந்த தேர்தல் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஜூன் 4 அன்று வந்து தேர்தல் முடிவுகள் அன்னைக்கு நிறைய கலவரங்கள் வெடிக்கலாம்னு ஒரு பக்கம் பரகல பிரபாகர் ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு புறம் தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் சந்தேகத்திற்குட்படுத்த வேண்டிய சந்தேகப்பட வேண்டியதா இருக்கு. இன்னொரு புறம் கிளாரிஃபை பண்றதுக்கு உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டியதா இருக்கு. அப்ப இந்த தேர்தல் வந்து எப்படி போக போகுதுன்னு நினைக்கிறீங்க? முடிவுகள் எப்படி இருக்கும் நினைக்கிறீங்க?
இதுவரை ஒரு போராட்டத்தை நடத்தக்கூடிய வேலையில தான் பொதுமக்களும் சேர்ந்து ஈடுபடக்கூடிய வேலையில இந்த தேர்தலை வந்து பிரதமர் மோடி கொண்டு வந்துட்டார் அப்படின்றதான் என்னுடைய பார்வையா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நடந்த 4 கட்ட தேர்தலை பொறுத்த வரைக்கும் 379 தொகுதிகள்ல நடந்திருக்கு. இந்த 379 தொகுதிகள்ல 231 தொகுதிகளை Congress தான் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வர்றாங்க. முக்கியமான நிறுவனம் கிரவுண்ட் ஜீரோ அப்படின்ற நிறுவனம் கூட வெளியிட்டு வர்றாங்க. bjpக்கு 124 தொகுதிகள் தான் கிடைக்கும் அப்படின்றாங்க. அப்படின்றப்ப இந்த 5ஆம் கட்ட தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். இது வந்து மற்ற தொகுதி தேர்தலாம், மற்ற பேஸ் தேர்தலாம் நீங்க பாத்தீங்கன்னா 90 தொகுதிகள், 80 தொகுதிகள், 102 தொகுதிகள் இப்படி நடந்துச்சு. ஆனா இது கம்மியான தொகுதிகள் நடக்கக்கூடிய ஒரு தொகுதி மட்டும் 40க்கு மேற்பட்ட தொகுதிகள் மட்டும்தான் நடக்குது. 6 மாநிலங்கள்ல மட்டும்தான் நடக்குது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது இந்த தேர்தலில் சின்ன தொகுதிகளாக இருந்தாலுமே ஜார்க்கண்ட், அதே போல வெஸ்ட் பெங்கால், அதே போல ஜம்மு அண்ட் காஷ்மீர், லடாக் போன்ற உத்தரப்பிரதேசம் போன்ற தொகுதிகள், மகாராஷ்டிரா 13 தொகுதிகள், இப்படிலாம் நிறைய மாநிலங்கள மிக முக்கியமான கட்ட தேர்தலாக தான் பார்க்கப்படுது. 5ஆம் கட்ட தேர்தலுமே பாஜகவுக்கு எதிரான மனநிலை இருக்கக்கூடிய மக்கள் அந்த மனநிலை எடுக்கக்கூடிய நிலைகள் தான் இருக்கிறாங்க. 5ஆம் கட்ட தேர்தலும் பாஜகவுக்கு சாதகமாக நடக்காது என்பது ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் அந்த தேர்தல் ரிசல்ட் வரும்போது கலவரங்கள் வெடிக்கலாம் அப்படின்றதான் சொல்றீங்க. பாஜக இன்றைக்கு கூட பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரம் ஹரியானால பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க சென்ற ஆட்சியின் போது பாம் பிளாஸ்ட் எல்லாம் நடந்துச்சுல, அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு ஓட்டு போடுங்க அப்படின்றாரு. அப்போ பாஜக ஆட்சிக்கு வந்தா மட்டும் எந்த தாக்குதலும் நடக்க மாட்டேங்குது, தேர்தல் நெருக்கத்துல மட்டும் ஏதாவது ஒரு தாக்குதல் நடக்குது, அதை பாஜக தேர்தலுக்கு சாதகமா நடத்திக்கிறது. ஆனா congress ஆட்சி வரும்போது மட்டும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலவரங்கள், மத மோதல்கள், அதே போல பிளாம் பிளாஸ்டுகள் எல்லாம் நடக்குது. ஆனா இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னால் எல்லாம் RSS பாஜக சங்கிகள் தான் இருக்கிறார் என்பதை பல வழக்குகள்ல அம்பலப்பட்டு போயிருக்கிறாங்க. அந்த வழக்குகள்லாம் இப்ப நிலுவையில இன்னும் இருக்கு. அப்படி இருக்கும்போது congress ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் கட்டாயம் பாஜக தன்னுடைய தோல்வியை எளிதாக ஒத்துக்கொள்ளாது, முறைகேடுகளை ஈடுபட தான் பார்ப்பாங்க. ஒருவேளை இப்ப உதாரணத்துக்கு பாஜகவிற்கு பெரும்பான்மை தொகுதியில் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், முர்மு அவர்கள் கண்டிப்பாக இந்த பாஜகவை தான் ஆட்சி அமைக்க கோருவார். அப்ப நம்பிக்கையில்லா தீர்மானத்துல இருந்து பல்வேறு விஷயங்களை நம்ம கடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ரொம்பவுமே கடுமையான தோல்வியை பாஜக சந்தித்து விட்டார்கள் என்றால், நீங்கள் சொல்லும் பரப்ப பிரபாகரன் சொல்வதை போல கண்டிப்பாக பாஜக தன்னுடைய தேர்தல் தோல்வியை அவ்வளவு எளிதாக ஒத்துக்கொள்ளாது, மிகப்பெரிய பிரச்சனைகளை செஞ்சுதான் அவங்க வந்து இந்த தோல்வியை மறைப்பதற்கான எல்லா வேலைகளையுமே ஈடுபடுவாங்க. சோ மக்கள் இதுல விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையாகவும் விழிப்புணர்வாகவும் பண்ணீங்க. இந்த தேர்தலை ஃபுல்லா பாருங்களேன், இந்த தேர்தல் என்பதே ஒரு சைலண்டான ஒரு விஷயமா இருக்கு. நீங்க ஃபேஸ் 1 தேர்தல் எடுத்துக்கோங்க. ஃபேஸ் 1 தேர்தல்ல பிரதமர் மோடியோட பிரச்சாரம் 400 தொகுதிகள் இருந்துச்சு, டெவலப்மெண்ட் இருக்கு அப்படின்னு இருந்துச்சு, விக்சித் பாரத் அப்படின்னு இருந்துச்சு. ஆனா ஃபேஸ் 2 வந்தோடனே முஸ்லிம்களுக்கு எதிரான வன்மத்தை கேட்க ஆரம்பிச்சாரு. ஃபேஸ் 3க்கு வந்தீங்கன்னா இடஒதுக்கீடு எடுக்க ஆரம்பிச்சாரு. ஃபேஸ் 4க்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா அப்படியே டோட்டலா இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்தார். இப்ப ஃபேஸ் 5 அப்படின்ற ஒரு எல்லா ஒவ்வொரு ஃபேஸ்லயுமே பிரதமர் மோடியோட பிரச்சார யுக்தி என்பது மாறிக்கிட்டே வருது. இன்னைக்கு பாம் பிளாஸ்ட் வரைக்கும் வந்துட்டாரு. அப்ப அவருக்கே இந்த தேர்தல் என்பது நாம் மிகப்பெரிய தோல்வியை சந்திப்போம். 2004 வாஜ்பாய் எப்படி தோல்வியை சந்தித்தாரோ அதை விட பிரம்மாண்டமான கொடூரமான தோல்வியை நாம் சந்திப்போம் என்பது அவருக்கு தெரிந்து விட்டது என்பதற்காக தான் இப்படியான பிரச்சார முறைகளில் ஈடுபடுறாரு. அப்படியான தோல்வி தனக்கு கிடைத்து விடக் கூடாது என்பதற்காக தான் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இந்த முறைகேடுகள் எல்லாம் ஈடுபடுகிறார்கள். இப்போதே இந்த முறைகேடுகள் என்றால், இவர்கள் ஆட்சியில் இருக்கும் போதே இந்த முறைகேடுகள் என்றால், ஆட்சியில் இல்லை என்றால் தோல்வி என்பது உறுதியாகிவிட்டால் என்னென்ன விஷயங்கள் செய்வார் என்பதை நாட்டு மக்களும் நாமளும் பொறுத்திருந்தா பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆனா எச்சரிக்கை உணர்வா தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை இப்ப ஏற்பட்டிருக்கு அப்படின்றதான் என்னுடைய பார்வையா.
ரொம்ப நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.